காதல் தோல்வி ஏற்பட்டா ஒரு பெண் எப்படி பாட்டு பாடுவா? பழைய பாட்டெல்லாம் பாருங்க. பெண்கள் பகலிலே சந்திரனை பார்க்க போனேன், அவன் இரவிலே வருவதாக ஒருத்தி சொன்னாள். இரவிலே அவனை காண நானும் நடப்பேன், அவன் எல்லோரும் பார்க்கும்படி உயரத்தில் இருப்பான். குலமகள் ராதைங்கிற படம் கண்ணதாசன் எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. பகலிலே சந்திரனை பார்க்க போனேன். பகல்ல சர்க்கஸ் கலைஞர்கள் இருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்கள பார்க்க முடியாது, தூங்கிட்டு இருப்பாங்க. அவன் இரவிலே வருவதாக ஒருத்தி சொன்னாள். இரவுல போய் அவனை பார்க்க போனேன், அவன் வானத்துல பார் விளையாண்டுகிட்டு இருந்தான். இரவிலே அவனை காண நானும் நடப்பேன், அவன் எல்லோரும் பார்க்கும்படி உயரத்தில் இருப்பான்னு. நிலாவுக்கும் அது பொருத்தமா இருக்கு, அந்த படத்துல இருக்க கதாநாயகனுக்கும் பொருந்துற மாதிரி பகலிலே சந்திரனை பார்க்க போனேன். ஆனா ஆம்பளைகளுக்கு காதல் தோல்வி அடைஞ்சா தத்துவம் தான் பேசுவான். பாத்திருக்கீங்களா? காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட விட்டே. உன்னை யாரா கப்பல் செய்ய சொன்னது? இந்த மாதிரி தத்துவம் தான் பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு காதல்ங்கிறத ஒரு ஆம்பளை எப்படி அதை வெளிப்படுத்திட்டு இருக்கான்னா, பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்றான். கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க, கல்யாணத்துக்கு பிறகு எப்படி இருக்காங்க அப்படின்னு. இது கூட பரவாயில்ல, பிஃபோர் டைவர்ஸ் ஆஃப்டர் டைவர்ஸ் இத ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு இன்ஸ்டாகிராம் இதுல ரீலா போட்டு இத பாக்குறவன் என்ன நினைப்பான்? அதுல அந்த ஆஃப்டர் டைவர்ஸ்ல அவங்க ரெண்டு பேரும் தனியா அப்படி ஜாலியா நிலாவை பார்த்து இப்படி சந்தோஷமா இருக்கிற மாதிரி நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கவன் என்ன நினைப்பான்? பேசாம விட்டுட்டு கிளம்பிடுவோமா? ஆஃப்டர் டைவர்ஸ்ல தான் அவங்க சந்தோஷமா இருக்காங்க. எதை எதை தான் ஷேர் பண்ணணும் இந்த பெண்கள், அதை அந்த ஆண்கள் இதைத்தான் ஷேர் பண்ணணும்னு விவஸ்தையே இல்லாம வாழ்க்கையவே சீரழிச்சுக்கிறாங்களே அப்படின்ட்டு அருமையா பேசி முடிச்சாங்க. நிறைவாக பெண்களே அப்படிங்கிற அணியை நிறைவு செய்ய எங்கள் அருமை சகோதரி இந்திரா ஜெயச்சந்திரன் வருகிறார். வாங்க.
நடுவர் அவர்களே, ரொம்ப ஒரு அருமையான இன்றைய சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு ஏன் எல்லாருக்குமே தேவையான ஒரு தலைப்பை இன்னைக்கு நான் அலசுறதாக உணர்கிறேன். ஸ்மார்ட் போன் சொல்லக்கூடிய அந்த ஆண்ட்ராய்டு போன் இருக்கு இல்லையா, உலகத்தையே உள்ளங்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கருவி அறிவியலால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை கையாள தெரியாமல் அதிலே சிக்கி தவிப்பது ஆண்களா பெண்களா என்பதுதான் கேள்வி. எனக்கு முன்னாடி பேசின வேதநாயகியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பேசிய மருத்துவர் ஐயாவாக இருக்கட்டும், சமூகம்ங்கிறது என்னன்னா சமூக வலைதளம்ன்றதுனால நான் சொல்றேன், குடும்பம்ங்கிறது சமூகத்தினுடைய மிகச்சிறிய ஒரு அமைப்பு. அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒட்டாம குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்களையே புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், அல்லது குறிப்பாக எல்லா நிலையிலும் இருக்கக்கூடிய பெண்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மற்றவர்களையும் ஆண் நண்பர்களையும் எப்படி கையாள தெரியாமல் திணறுகிறார்கள் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி என்று நான் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்குது. ஏன்னா சிலந்தி வலை கூட கண்ணுக்கு தெரியுங்க, இணையதளத்தில் இருக்கக்கூடிய வலைகள் நம்முடைய கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த குழந்தைங்க அதுல போய் விழுந்துடுறாங்க. அந்த மொபைல கையாள தெரியுது, ஆனா மொபைலுக்குள்ள ஊடி வரக்கூடிய ஆண் நண்பர்களை இந்த பிள்ளைகளுக்கு கையாள தெரியல. இந்த பொம்பளை பிள்ளைங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க பாத்தீங்களா, குடும்ப குரூப்புகளுக்குள்ள இருந்துகிட்டு திடீர்னு டென்ஷன் ஆனா ஒரு ஸ்டேட்டஸ், முந்தா நேத்து நான் எந்த நாயையும் நம்பி வாழல, ஒரு அக்கா வச்சிருக்கு. உடனே எங்க இருந்து பதிலுக்கு, நீ யார சொல்ற? நான் உன்னைய சொல்லல, நான் பொதுவாத்தான் நான் ஸ்டேட்டஸ் வச்சேன். இல்ல எனக்கு தெரியும் நீ யார சொல்ற, நீ எதுக்கு தேவையில்லாம உள்ள வந்து குறைக்கிற, நான் உன்னைய சொல்லல. அப்ப குறைக்கிறேன்னு சொல்ற, நீ என்னையத்தான் நாயின்னு சொல்ப, நீ ஏன் உன்னைய நாயினேனா நான் ஒண்ணும் செய்ய முடியாது. இது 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 போதாத குடும்பம் சீரழிகிறதுக்கு. ஒரு ஆள் சிக்கினது மட்டும் இல்லைங்க, எல்லாருமே சேர்ந்து சீரழிகிறாங்கன்னு சொல்றேன். யுவதிகளை பற்றி கேட்கவே வேண்டாம். அவங்க அந்த வலைதளத்துக்குன்னு சில, அந்த சமூக வலைதளத்துக்குன்னு சில ஸ்லாங்ஸ் இருக்கும், அதை நம்மளும் வலுக்கட்டாயமா சொல்லணும். இந்த அண்ணன் பிடிஎஸ் பத்தி சொன்னார்ல, உடனே நம்மளும் சொல்லணும், அம்மா சொல்லுங்கம்மா, சராங்கியோ சராங்கி, என்ன கையில சிறங்கு வந்திருக்கா, சராங்கியோ சராங்கியோன்னு சொல்லுங்க, சொன்னாதான் விடுறாங்க. அது கூட பரவாயில்லை நடுவர்களே. இதை ஏதாவது ஒண்ணு போட்டுட்டு உடனே ஒரு போட்டோ எடுக்கணும். So beautiful, so elegant, just looking like wow அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும். நம்ம ஒரு பத்து தடவை சொல்லணும், நீயும் சொல்லு நீயும் சொல்லு. அந்த வலைதளங்களுக்குன்னு சில உருட்டுகள் இருக்கு, அந்த உருட்டுகளை நம்மளும் உருட்டுனா தான் அந்த பிள்ளைங்க விடுதுங்கிறேன் நான். ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுன்னு, ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ஏழு சதவீதம் ஜீரோ கிரைம், புதிய குற்றங்கள் இந்த சமூக வலைதளங்கள் வாயிலாக வருதான். இது எல்லாம் சிக்கிக்கிறது யார் தெரியுமா? பெண்கள் தான். என்ன பிரச்சனைன்னு வெளியில அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூட முடியாத சிக்கல்கள் இங்க இருக்கு. நான் மோசமான விஷயங்களை விட சில நல்ல விஷயங்களை பகிர்ந்துட்டு போறேன். அறம்னு சொல்லி ஒரு தம்பி வச்சுக்கிறாரு. அதனுடைய வேலை என்ன தெரியுமா? அந்த யூடியூபரோட வேலை, எங்கேயாவது யாருன்னே தெரியாம அநாத பிணங்கள் இருந்தா அவங்களை எடுத்து உரிய சரியான மரியாதையோடு அடக்கம் செய்யக்கூடிய ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. இப்படி ஒரு பொம்பளைய காட்டிருங்க, அடுத்து வந்த கவிஞர். இன்னொரு ஆள் இருக்காருங்க, அதை பார்த்த உடனே ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்துரும். கிறுக்கு பைய மனசுங்க. அந்த யூடியூபர் பேரு கிறுக்கு பைய மனசு. எங்கெல்லாம் மனநலம் சரியில்லாத ஆண்களும் பெண்களும் இருக்கிறார்களோ, ஆடை கரப்போடு அழுக்கான ஆடைகளோடு ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் சடப்பிடிச்சு போயிருக்கும் பாத்தீங்களா. நம்ம வீட்டுல காணா போயிட்டாங்க, இவங்க பெரியப்பா போய் பத்து வருஷம் ஆகுது, பாவம் எங்க இருக்காரோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா யாருன்னே தெரியாத அவங்கள கண்டுபிடிச்சவங்க ஒரு இதெல்லாம் பாக்குறேன், ஒரு அம்மா அந்த பையன் மூஞ்சிலே சப்பு சப்பு சப்புன்னு அடிக்குது, சிரிச்சுக்கிட்டே வாங்குறாரு.
அப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய நீங்க காட்டுங்க, அருவருப்பு படாம அந்த மூக்கு ஒழுகுன, அந்த அந்த அழுக்கு பிடிச்ச, அந்த சடை பிடிச்சு போன, அந்த பேன் பிடிச்சு போன அந்த முடிய பொறுமையா வெட்டி கையில ஒரு கிளவுஸ போட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஷாம்பு போட்டு குளிப்பாட்டி பத்து வருஷமா கலட்டாம இருந்த ட்ரெஸ்ஸ மாத்தி இப்ப ஓகேயா, இப்ப உங்களுக்கு ஓகேயான்னு கேட்ட கிறுக்கு பையன் மனசு மாதிரி ஏதாவது ஒரு கிறுக்கி மனசை காட்டுறதுங்க பாத்திரலாம். வேதநாயகி முடியுமா? ஒரு கிறுக்கி மனசை காட்ட முடியுமா? இப்படி இருக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்ல, இன்னொருத்தன் இருக்காங்க, அவன் முகத்தையே காட்ட மாட்டான். அந்த பையன் ஹெல்மெட் அவன் பேரு, முகத்தையே காட்ட மாட்டாரு. எங்கேயாவது ரோட்டோரமா உட்கார்ந்துருப்பாங்களே, எந்திரிச்சு பிச்சை கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாம உட்கார்ந்துருப்பாங்களே, அவங்ககிட்ட மெல்ல போய் தாத்தா அவங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு என்னையா வேணும்? நீ யாரு? நான் யாரா வேணா இருந்துட்டு போறேன், உங்க பிள்ளையா இருக்கேன், உங்க பேரனா இருக்கேன், என்ன வேணும்னு சொல்லுங்க. ரொம்ப நாளா சுட சுட ரெண்டு இட்லி சாப்பிடணும்னு நினைக்கிறேன் ஐயா, சூடு ஐயா சாப்பிட்டு ரொம்ப நாளா அது சாமி, நாலு இட்லியை வாங்கி கொடுத்து ஒரு தண்ணி பாட்டில வாங்கி கொடுத்துட்டு என்ன வேணாலும் கேளுங்க, டெய்லி காலையில பதினோரு மணிக்கு இப்படி கூட தான் போவேன்னு முகத்தை காட்டக்கூடாதுன்னு ஒரு ஹெல்மெட்டுக்காரன் இருக்கான்ல, அது மாதிரி ஒரு ஆளை காட்டுங்க பாப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல தெரியாத ஆளுகள்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க, என்னத்த உன்னை சர்ப்ரைஸ் பண்ண, எப்படி இப்படி வீட்டுல வெளியே விட்டுருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரியான சிக்கல்கள் ஆண்களிடத்துல இல்ல. நடுவர் அவர்கள் சொன்னாங்க இல்லையா, டைவர்ஸ் பிஃபோர் டைவர்ஸ்னு, அதை பதிவு பண்ணது ஆண் பிள்ளைகள் இல்லை, பெண் பிள்ளைகள். இன்னைக்கு ட்ரெண்டா போயிட்டு இருக்கிறது எது தெரியுமா? ஹவுஸ் ஹஸ்பண்ட். எங்க இருக்கு தெரியுமா இந்த சேனல்? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஆமா, ஹவுஸ் ஹஸ்பண்ட். ஏற்கனவே ஆண்டாள் நாச்சியாருக்கு கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர். அண்ணன் வந்து கோயம்புத்தூர்ல வாக்கப்பட்டிருக்க மாதிரி அங்க வந்து ரங்கமன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வாக்கப்பட்டிருக்கிறார். tamil ஐயான்னு ஒண்ணு இருக்குங்க. நானே tamil அம்மா தான். எத்தனை விஷயங்களை நான் பள்ளியில சொல்லித்தரேன், கல்லூரியில சொல்லி தந்திருப்பேன், மேடைகள்ல பேசுறேன். சின்ன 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 ஒற்று பிள்ளை எப்படி மாத்தணும், மயங்கொலி பிள்ளை எங்கன வருது, அவ்வளவு புரியுற மாதிரி எதெல்லாம் தனித்தமிழ் சொற்கள் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். ஏதாவது ஒரு தமிழம்மாவை காட்டுங்களேன், நான் ஒரு தமிழம்மாவே கேட்கிறேன். அப்படி இல்லையே. சமையலை பத்தி எத்தனை பேர் போட்டு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொன்னாலும் வாங்க மக்களை இன்னைக்கு எளிமையா சமைக்கிறத பார்க்கலாம், அமெரிக்கால இருந்துன்னு ஒருத்தர் போடுறாரு, அதை விட பிரமாதமான ஒரு எளிமையான சமையலை நீங்கள் பார்க்கவே முடியாது நண்பர்களே. இப்படி எத்தனையோ அடுக்கிட்டு போலாம். இங்கிட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சமூக வலைதளங்களில் சமூக ஊடகங்களிலே சிக்கி சீரழிந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை, பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியிலே சொல்லுவதற்கு நான் கூசுகிறது. இருபத்தி ஏழு சதவீதம் பாலியல் வன்கொடுமைகள் தான் இருக்கிறது. அதற்கு காரணமாக இருப்பது அந்த அந்த மொபைலையோ அல்லது மொபைல் மூலமாக சமூக வலைத்தளம் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆண் நண்பர்களை சரியாக கையாள தெரியாமல் அதிலே சிக்கிக் கொள்ளக்கூடிய பெண்களால் தான் இவ்வளவு பிரச்சனைகள். இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் வலைத்தளத்துக்குள்ளே இருக்கிறது. நாம் இணைய உலகத்துக்குள்ளே வாழுகிறோம், போய் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற இந்த ஒரு அருமையான கருத்தை வலியுறுத்துவதற்கு வாய்ப்பு தந்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Start camera.
ஆண்களே என்ற அணியை நிறைவு செய்ய நம் அன்பு கவிஞர் நெல்லை ஜெயந்தா வருகிறார்.
நடுவர்களே, காதலை பற்றி எல்லோரும் பாடியிருக்கிறார்கள், எல்லோரும் கவிதை எழுதியிருக்கிறார்கள். காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு. இது ஆலங்குடி சோமுவின் வரிகள். வாலிபம் ஏந்தி பார்க்கும் திருவோடும் இதுதான், வாலிபம் சூடி பார்க்கும் கிரீடமும் இதுதான். காதலை பற்றி இப்படி சொன்னவர் வைரமுத்து. காதல் ஒரு விசித்திர சிறை, அடைபடுகையில் மகிழ்ச்சி, விடுதலையாகையில் விரக்தி. இது நெல்லை ஜெயந்தா. ஆனால் எல்லோரும் சொன்னதை விடவும் எங்கள் கவிவேந்தர் மேத்தா சொன்னது எனக்கு நிரம்ப பிடிக்கும். அவர்தான் சொன்னார், காதல் ஒரு விசித்திர வலை, விரித்தவர்களே மாட்டிக்கொள்கிற விசித்திர வலை காதல். இன்டர்நெட் கூட அப்படித்தான். ஏனென்றால் அதை இரண்டு ஆண்கள் தான் விரித்தார்கள். இன்டர்நெட்டை விரித்தவர்களும் இரண்டு ஆண்கள், ரோபர்ட் கான், வின்சென்ட் செர்ப் என்ற இரண்டு ஆண்கள் தான் இன்டர்நெட்டை கண்டுபிடித்தார்கள். அதிலும் எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ரேடியோவை கண்டுபிடித்தவர் மார்க்கோனி, டெலிபோனை கண்டுபிடித்தவர் கிரகாம்பல், தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் பிலோ டெய்லர், செல்போனை கண்டுபிடித்தவர் கூப்பர். எனக்கு தெரிந்து எல்லா கண்டுபிடிப்புகளையும் ஒருவர் தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இன்டர்நெட்டை மட்டும்தான் இரண்டு பேர் சேர்ந்து கண்டுபிடித்தார்கள். அப்பொழுதுதான் சரியாக விரிக்க முடியும். வலை அல்லவா? விரித்தவர்களே மாட்டிக்கொண்ட விசித்திர வலை காதல் மட்டுமல்ல, இன்டர்நெட் தான் என்று நான் கருதுகிறேன். நடுவர் அவர்களே, ஆண்கள் சிக்கிக் கொண்டார்கள் என்பது இன்று நேற்று அல்ல, படைப்பிலிருந்தே அப்படித்தான், படைப்பிலிருந்தே அப்படித்தான் இல்லையா? பழைய ஏற்பாடு என்ன சொல்கிறது? ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்டார்கள். முதலில் ஆதாமைத்தான் படைத்தான் இறைவன். சரி, இவனை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்மால் முடியாது என்று நினைத்தானோ தெரியவில்லை. அதற்கு பிறகு ஏவாளை படைக்கிறான். ஒழுங்காக இருந்தான் ஆதாம். அவனை ஏவாள் தான் சிக்க வைக்கிறாள். இந்த மரத்தில் இருக்க கனியை சாப்பிடக்கூடாது என்று ஆண்டவன் சொன்னது ஏன் கேட்க வேண்டும், சாப்பிட்டால் என்ன ஆகிவிடும் என்று சொன்னவள் ஏவாள் தான். ஆக எப்பொழுதுமே சிக்க வைப்பது பெண், சிக்கிக் கொள்கிறவர்கள் ஆண்கள் தான். அதுதான் உண்மை. படைப்பே அப்படித்தான், படைப்பே அப்படித்தான்.
ஆண்டவன் படைத்த முதல் ஆண் பெண்லேயே சிக்கினது யார் பாத்தியா? அதனாலதான் கடவுள் விவரமா ஆணோட வெளா எலும்பை புடுங்கி அதுல இருந்து பெண்ணை உருவாக்கி இருக்கார். அன்னைக்கு புடுங்கினதுதான்.
அன்று இறைவன் கொடுத்த சாபம் தானே பிரசவ வலி. அன்று இறைவன் கொடுத்த உனக்கு பிரசவ வலி என்று ஒன்று ஏற்படும் என்று அன்று இறைவன் கொடுத்த சாபம். ஆக படைப்பே முதல் பெண்ணே முதல் ஆணை சிக்க வைத்தார். அன்று தொடங்கியது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது இது ஒரு படைப்பு இலக்கியம் இல்லையா? நான் சொல்லிய செய்தி அல்ல, இதுதான் படைப்பு இலக்கியம். அடுத்து நான் மூன்று ஆண்டுகள் கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் இருந்தேன். நோயாளியாக அல்ல, பொறியாளராக அங்கே இருந்தேன். நடுவர் அவர்களே, கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் இன்று கூட சென்று பாருங்கள், ஆயிரம் ஆண்கள் மனநோயாளிகளாக இருப்பார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஐநூறு பெண்கள் தான் அங்கே இருப்பார்கள். பெண்களை விடவும் ஆண்கள் தான் அதிகமாக மனநோய்க்கு உட்படுகிறார்கள். காரணம், அவர்கள் தான் சிக்கிக் கொள்கிறார்கள். அதான் காரணம். இதெல்லாம் நிரூபணம். அதாவது நான் பட்டிமன்றத்திற்காக பேசவில்லை. எல்லா இடங்களிலும் ஆண்கள் தான் சிக்கிக் கொள்கிறார்கள். அதனால் தானே சாக்ரடீஸ் சொன்னான், எப்படியாயினும் திருமணம் செய்து கொள், நல்ல மனைவி கிடைத்தால் சந்தோஷமாக இருப்பாய், இல்லை என்றால் ஞானியாக இருப்பாய். அதனால் தான் பெர்னாட்ஷா சொன்னார், பெண்கள் இல்லாவிட்டால் ஆண்களுக்கு ஆறுதலே கிடைத்திருக்காது, பெண்கள் இல்லாவிட்டால் ஆண்களுக்கு ஆறுதலே தேவைப்பட்டிருக்காது. நடுவர் அவர்களே, யானை பிடிப்பதை பற்றி எழுதுகிறார்கள். இந்த யானையை பிடிக்கும் போது கூட ஆண் யானையைத்தான் எளிதா பிடிக்க முடியுமாங்க. பெண் யானையை ஒரு பக்கத்துல நிறுத்தி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு குழியை வெட்டி அதை இலைதலையால் மூடி வச்சிருப்பாங்களாம். இந்த பெண் யானையை பார்த்த உடனே ஆண் யானை ஓடி வருமா, குழியில விழுந்து மாட்டிக்குமா. அதனால்தான் கண்ணதாசன் எழுதினான், பொன்னி நதி எவ்வளவு போன ரத்தம் போன பின்னர் கண்ணியரை ஏசுதடா உள்ளம், இது காலிடறி யானை விழும் பள்ளம். அதான் சொன்னான். ஆக யானையை பாருங்க, அங்கே ஆம்பளை தான் மாட்டிக்கிறது. ஆக எல்லா விஷயத்திலும் ஆண்கள் தான் சிக்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதில் இரண்டாவது கருத்து இல்லை. ஏன்னா பெண்களை வந்து எளிதில் ஏமாற்ற முடியாது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒருத்தர் சொன்னாராம், அமெரிக்கால பொய் சொன்னா உடனே கண்டுபிடிக்கிற மிஷினை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்கடா நாராம். டேய், அதைத்தானே அதோட நான் நாற்பது வருஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன். காதல் தோல்வி பத்தி சொன்னீங்க. காதல் தோல்வி பெரும்பாலான பாடல்களே ஆண் பாடல்கள் தான் இருக்கிற எழுதுறவர்களே. நீங்கள் தத்துவம் என்று சொன்னீர்கள், நான் கேட்கிறேன், காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். வைரமுத்துடையவர். இதை விட என்னங்க சொல்ல முடியும் நடுவர் அவர்களே? காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். ஆக பெரும்பாலும் காதல் பாடல்கள் என்று தோல்வி பாடல்கள் என்று ஆண்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. உண்மையிலேயே இன்றும் நமது பெண்களிடம் நாகரிகம் என்னதான் இருந்தாலும் அந்த அடக்கம், அந்த நாணம் உணர்வு, அந்த வெட்கம் இன்றும் இருக்கிறது. அதை மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட மண் நம்முடைய மண். நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் யார் போடுறான்னு பாருங்க, பெரும்பாலும் ஆண்கள் தான் போடுகிறார்கள்.
ஆக எல்லா விதத்திலும் சிக்கிக் கொண்டிருக்கிறவர்கள் ஆண்கள் தான் என்று சொல்லி, நிச்சயமாக நடுவர் அவர்களே, நீங்களும் ஒரு ஆணாக இருப்பதால் எதிரணிக்கு சிக்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியில ஒரு சிக்கலை கொண்டு வந்து நிப்பாட்டிவிட்டாரு. நீங்களும் ஒரு ஆணாக இருப்பதால் அதற்கு தகுந்தாற்போல் தீர்ப்பு சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஆம்பளை எப்படி எப்படிலாம் சிக்கி இருக்கான்றதுக்கு கண்ணதாசன் பாட்டு தான். அருமையான பாட்டு வானம்பாடியில. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பிரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும் அவன். இதான் அண்டர்லைன் பண்ணணும். பெண் என்றால் என்னவென்று உணர வேண்டும். அதுக்கப்புறம் தான் சூப்பர். அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடாடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன். படுவான் துடித்திடுவான் பட்டதே போதும் என்பான். பினிஷிங் கொடுக்கிறார் பாருங்க கண்ணதாசன். பாவியவன் பெண் குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். எவ்வளவு வேதனை இருந்தா இப்படி எழுதியிருப்பாரு. கிறிஸ்தவ மதத்துல சொல்றாங்க, கடவுள் ஒவ்வொரு நாளா படைச்சிட்டு வர்றாரு. ஆணை படைத்து விலா எலும்பை எடுத்து பெண்ணை படைத்து விட்டு இதுக்கு மேல அழகா என்னால வேற யாரையும் படைக்க முடியாது அப்படின்ட்டு அதோட ஓய்வு எடுத்து விட்டார். அப்ப கடவுள் படைத்ததிலே அழகான படைப்பு எது அப்படின்னு சொன்னா அது பெண் தான். அதனாலதான் கடவுள் அதுக்கப்புறம் படைக்கிற வேலையவே நிறுத்தி வச்சுட்டார். ஆண்கள் எப்படி சிக்கியிருக்காங்கன்னா, ஆண்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் பந்தா, அதிகாரம், பவர். நம்மளுக்கு யாராவது ஒரு ரெண்டு பேரும் சலிட்டு அடிச்சாலே ஒரு கெத்து வந்துரும். பாத்திருக்கீங்களா? நம்ம வீட்டு வாட்ச்மேன் ஐயா அப்படின்னு அப்படியே ஒரு சின்ன சிலிப்பு உண்டாங்க. யாராவது ஒரு பத்து பேர் பாராட்டிட்டா, நம்ம பேசின பேச்சுக்கு லைக் பண்ணிட்டா அந்த ஆம்பளை லைச்சு போயிடுறான். ஆண்கள் சிக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு குரூப்பே சொல்லுச்சு. எல்லாம் ரைட்டு. பெண்கள் எந்த இடத்துல இன்னைக்கு சிக்கி இருக்காங்க அப்படின்ட்டு இந்த குரூப் என்ன சொல்லுது? ஒரு பெண்ணினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏதாவது ஒன்ன கொடுத்தா அதை கடைசி வரை பாதுகாத்து வைத்திருப்பது பெண்ணினுடைய கடமை. அதனாலதான் வந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு அந்த உரிமை தொகையை ஆண்களுக்கு கொடுக்காம பெண்கள் கையில கொடுத்ததுக்கு அதுதான் காரணம். ஆம்பளைய நினைக்கிறான், ரேஷன் கார்டுல என் பேர் தான் முதல்ல இருக்கு, எனக்கு கொடுக்காம அந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்தா ஏற்கனவே மதிக்க மாட்டேங்குதுங்க. அதுக தான் எல்லாத்தையும் பத்திரமா வச்சிருக்குங்க. கழுத்துல தாலி ஆம்பளைகிட்ட கட்டியிருந்தா ஒரு அஞ்சு கிராம் மிஞ்சி இருக்குமா யார்ட்டையாவது?
தாலி ஆம்பளையில் கட்டுற மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிராம அப்படியே கட்டிங்கா மாறிடுறேன், காராச்சாவா மாறேன், இல்லாட்டி ஊறுகாய் பாக்கெட்டா மாறிடுறேன். ஏதோ அதிக காலத்துல இருக்க போய் தான் அந்த ஒன்றரை கிராம அரை கிராமாவது நிம்மதியா தொங்கிட்டு இருக்கு. கோயில்ல ஒரு குங்குமம் கொடுத்தா கூட வாங்கி இங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் வச்சு அந்த செவுத்து பக்கம் திரும்பி அந்த தாலி கொடியில அழுத்தி இப்படி கண்ணுல ஒத்தி அப்படி வைக்கிது. ஏமான்னு கேட்டா அதுல அவங்க இருக்காங்கல்ல அப்படிங்குது. அவன் இத்த தண்டி இருக்கான், கொட்டாப்புளி ஜெயராம மாதிரி இத்த தண்டி இருக்கான், ஆட்டோலயே ஏத்த மாட்டேங்கிறாங்க. அவன் அந்த மஞ்சக்கேத்துல இருக்கான். நம்பி இன்னைக்கு ஒரு பெண் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் காப்பாத்துறா. ஒரு பாட்டை எடுத்துக்கங்க, பாரத விலாசுங்கிற ஒரு படத்துல ஒரு பாட்டு, அதுல ஆண் ஆரம்பிப்பாரு சிவாஜி கணேசன். இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மக்களும் என் உறவு, எல்லா மக்களும் என் தோழர், திசைதோறும் துருக்கரும் என் தோழர், தேவன் இயேசுவும் என் கடவுள் அப்படின்னு இப்படி பாக்குறாரு. பினிஷிங் கொடுக்குறா பாருங்க ஒரு பெண், அத அழகா கொடுத்திருப்பாங்க. எல்லா மதமும் என் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே, ரகுபதி ராகவ ராஜாராம், நதீத பாவன சீதாராம். எல்லா மக்களும் என் உறவுன்னு ஆண் முடிச்ச பிறகு அவ சொல்றா, எல்லா மதமும் என் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே. இந்த எண்ணம் ஒரு ஆணை விட ஒரு பெண்ணுக்குத்தான் இந்த சர்வ மதங்களையும் ஜாதிகளையும் கடந்த அந்த அன்பு பாசம் ஒரு பெண்ணுகிட்ட இருந்துதான் உற்பத்தி ஆகும். பெண்கள் ஒரு இடத்துல அவர்கள் ஏகப்பட்ட பெருமைகளையும் புகழையும் எல்லா இடத்திலும் பெண்கள் பெருமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சமூக வலைதளங்களில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையே இன்னைக்கு வீணா போயிருது. இன்று சமூக வலைதளங்களில் சிக்கி மிகப்பெரிய சீரழிவுக்கு உண்டாகி கொண்டிருப்பவர்கள் ஆண்கள் அந்த சீரழிவிலிருந்து தப்பித்து விடுவார்கள். ஒரு புத்தகம் நான் படிச்சேன், இந்தியா ஏமாற்றப்படுகிறது அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல இருக்கிற செய்திகள் பூரா என்னன்னா, இந்த செல்போன் கண்டுபிடித்த பிறகு ஃபேக் நியூஸ் என்னென்ன உருவானதோ அத்தனை தவறான செய்திகளாலும் யார் யார் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், இதுல எல்லாத்தையும் டோட்டல் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த இந்தியா ஏமாற்றப்படுகிறது என்ற நூலில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்று பார்த்தால் ஆண்களை விட பெண்கள் தான் சமூக வலைதளங்களால் பெரிதும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் நம் வருகின்ற சமுதாயத்திற்கு இதை பற்றிய விழிப்புணர்வை நம் குழந்தைகளுக்கு தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பட்டிமன்றத்தை தலைப்பாக போட்டிருக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.